Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அல்சருக்கான ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது பகுதி 2. இதில் என்னென்ன ஆசனங்கள்லாம் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை பார்த்துடலாம். இப்போ வந்து நின்ற நிலை ஆசனங்களை வந்து பண்ணிடுவோம். முதல்ல வந்து காலை வந்து நல்லா கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க. அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கோங்க. ஆனால் இந்த ஆசனம் கொஞ்சம் கால் நல்லா அகட்டி வச்சு பண்ணாதான் வந்து இந்த முழு பயன்கள் வந்து கிடைக்கும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கைகள் ரெண்டும் வந்து இப்படி இடத்துல வந்து தூக்கிக்கலாம். இப்போது வலது காலை வந்து வலது பக்கம் வந்து திருப்பிட்டு தலையை வந்து வலது பக்கம் திருப்புறோம். காலை வந்து நல்லா வந்து இப்படி மடக்கி வைக்கிறோம். மடக்கி வச்சுட்டு இப்படி இருக்கிறோம். இதிலே இருக்கலாம். ஒரு கால் மட்டும் மடங்கணும், இன்னொரு கால் வந்து முட்டி மடங்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க, தலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க, இடது கால் மடக்கிக்கோங்க. இப்போது இப்படி பண்ணும் போது நம்மளோட இந்த மேல் உடம்பு வந்து இப்படி தான் நோக்கி போகும். ஆனால் நம்ம வரும்போது இந்த நடுவில் வந்து இப்படி கொண்டு வந்துடுறோம். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மார்பு நல்லா விரிச்சுக்கோங்க. இந்த இடம் வந்து நல்லா விரியணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். காலை நேராக்கிட்டு தலையை திருப்பிடுங்க. இந்த காலையும் சேர்த்து வச்சுருங்க. இப்போ கால்கள் ரெண்டையும் சேர்த்து வச்சிடலாம். கைகள் ரெண்டையும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வீரபத்ராசனா இரண்டாம் நிலை. இதில் முதல் நிலை இருக்குது, அதையும் பண்ணலாம், இல்லை இதையும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது என்ன ஒரு ஆசனா பண்ணிடலாம், சேர் போஸ், அதாவது உட்கட்டாசனா. நம்ம நாற்காலியில் எப்படி உட்காருவோமோ அந்த மாதிரி வந்து பண்ண போகிறோம். கால் வந்து கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க, ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம், ரொம்ப நெருக்கி வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு தள்ளி வச்சுக்கோங்க. இப்போது கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே வந்து பாதி வந்து இப்படி உட்காந்துடலாம். முதுகு தண்டை நேராக இருக்கணும், பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நின்ற நிலையில் நிறைய ஆசனங்கள் இருக்குது. இப்போ இந்த அல்சருக்காக வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு ஆசனம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், இன்னும் நிறையவே இருக்குது. இப்போ இது கொஞ்சம் பண்ண மட்டும் நீங்கள் பயிற்சி செஞ்சாலே போதும். இப்போ அடுத்தது வந்து ஒரு உட்கார்ந்த நிலையில மாதிரி ஒரு ஆசனம் வந்து செஞ்சிடலாம். தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம வந்து வக்ராசனா பண்ண போகிறோம், இல்லைன்னா அர்த்த மச்சேந்திராசனா, ரெண்டுத்துல எது வேணாலும் பண்ணலாம். இப்போது வக்ராசனா வந்து பண்ணலாம். காலை வந்து வலது காலை வந்து மடிச்சுக்கிறோம். வலது காலை மடிக்கும் போது வலது கையை பின்னோக்கி இப்படி வைக்கிறோம். இடது கையை இப்படி மடக்கிட்டு இந்த காலை நல்லா இப்படி தள்ளிட்டு அதோட பெருவிரலை பிடிச்சிட்டு நல்லா இப்போ வலது பக்கம் வந்து திரும்ப போகிறோம். இடது கால் வந்து நல்லா முட்டி மடங்காமல் நேராக நீக்கி வச்சுட்டு உங்களோட இந்த டோ சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நல்லா இப்படி மடக்கி இப்படி வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பிட்டு அதுக்கப்புறம் கைகள் எடுத்துடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை மடக்கிறோம். சில பேர் வந்து கொஞ்சம் வந்து கன்ஃபியூஷன் இருக்கும், எந்த காலை மடக்கிட்டு எந்த கையை வைக்கணும்னு. அதுக்காக என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த காலை அப்படி மடக்கிறோமோ அதோட கையை வந்து பின்னாடி வைக்க போகிறோம். நான் இடது கால் மடக்கியிருக்கேன், அதனால இடது கையை பின்னோக்கி வைக்கிறேன். வலது கையை மடக்கிட்டு இந்த காலை தாண்டி, அதாவது உங்கள் வயிறு வந்து நல்லா அப்படி முருங்கைத்தன்மை பண்ணும். மடிச்சுட்டு நல்லா அப்படி திரும்பிட்டு இதோட பெருவரலை பிடிச்சிக்கோங்க. மார்பு பகுதி நல்லா விரியணும். இப்போ பொறுமையாக வந்து தலையை வந்து இடது பக்கமாக திருப்பிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த ஆசனங்கள்லாம் வந்து அல்சருக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஆசனங்கள். நம்மளோட வயிற்றை வந்து நல்லாவே அந்த முருங்கத்தன்மையும் அந்த அழுத்தமும் நல்லா தான் கொடுக்கும். அந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் வந்து நல்லாவே வந்து ஃபார்ம் ஆகும். இதோட சேர்த்து எல்லாமே வந்து நம்ம டயட்டெல்லாம் சேர்த்து எடுத்தோம்னா இந்த அல்சர் பிரச்சனை வந்து நம்மளை வந்து தப்பிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம எதிர்மறையான வாக்கியங்களை எப்படி அமைப்பது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பயன்படுத்தி எதிர்மறையான வாக்கியங்களை எப்படி நாம் பேசுவது, how to talk in English particularly by using present perfect tense, that too in negative sentences. How to frame negative sentences in English by using present perfect tense. How to frame negative sentences. அவங்க கடைக்கு போனாங்க இல்லையா? போய் புக்கு வாங்கலான்னு போனாங்க. ஆனா புக்கு வாங்கினாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்கு வாங்கவில்லை, வாங்கி இருக்கவில்லை. புக்கு வாங்க தான் போனாங்க, கடைக்கு தான் போனாங்க, ஆனா புக்கு வாங்கலை, புக்கை வாங்கி இருக்கவில்லை. So this is in the present perfect tense. How can you speak this particular sentence in this particular situation? அவள் புத்தகம் வாங்கி இருக்கவில்லை. அவள் புத்தகம் வாங்கி இருக்கிறாள் அப்படின்னா அது பிரசன்ட் பர்ஃபெக்டா பாசிட்டிவா சொல்றது. வாங்கி இருக்கவில்லை, அவன் வாங்கல அப்படிங்கிறத நெகட்டிவா சொல்றது. How can we speak this particular negative sentence? அவள் புத்தகம் வாங்கி இருக்கவில்லை. But she வந்தாலே ஹேஸ் வந்துடும் இல்லையா? She has not, வாங்கி இருக்கவில்லை, வாங்கல இல்லையா? அதனால not, she has not. So you have to use the past participle of the main verb. She has not bought the book.
She has not bought the book. She has not bought the book. The has not அப்படிங்கிறத hasn't. She hasn't bought the book. She hasn't bought the book. Has not அப்படிங்கிறத நம்ம hasn't. When you are pronouncing it, you should pronounce it as hasn't. She hasn't bought the book. Okay. Next example பாருங்க. பாரதி என்னுடன் வரவில்லை, வந்திருக்கவில்லை. உன் கூட அவ வந்தானா, இல்ல உன் கூட பாரதி வந்தாளா அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? பாரதி என்னுடன் வந்திருக்கவில்லை, வரவில்லை, வந்திருக்கவில்லை. பாரதி சிங்குலரா ப்ளூரலா? சிங்குலர். சிங்குலருக்கு என்ன? ஹேஸ். பாரதி ஹேஸ். வரவில்லை, ஹேஸ் not. வந்திருக்கவில்லை, வர்றதுக்கு என்ன? Come, came, come. Bharathi has not come. என்னுடன், என்னுடன் என்ன? என்னுடன், என்னுடன்னா வித் மீ. என்னுடன் வித் மீ. உன்னுடன் வித் you. அவனுடன், அவனுடன் வித் ஹிம். புரியுதுங்களா உங்களுக்கு? Bharathi has not come with me. Bharathi என்னுடன் வந்திருக்கவில்லை. Bharathi has not come with me. Has not அப்படிங்கிறத எப்படி சொல்லுவீங்க? Hasn't. You have to pronounce it as hasn't.
Bharathi என்னுடன் வந்திருக்கவில்லை. Bharathi hasn't come with me. This is very simple. Bharathi hasn't come with me. Bharathi உன்னுடன் வந்தாளா, வந்திருக்கிறாளா? அப்ப கேள்வியா கேட்கணும். Next we are going to ask questions in perfect tense. Bharathi உன்னுடன் வந்திருக்கிறாளா? கேள்வியா எப்படி கேட்பீங்க? நீங்களா யோசனை பண்ணி வைங்க, திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல மீட் பண்ணுவோம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுலயும் குறிப்பா வீனஸை பத்தி. பிளானட்ஸ் எத்தனையோ இருக்குங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா வீனஸை நம்ம குறிப்பா எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு பொதுவாக வீனஸ் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே வியக்கத்தக்க பல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது. இந்த வீனஸ்ல ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய எர்த்துல ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்றது இந்த வீனஸ்ல நீங்க ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு எர்த்தை சுத்தி வர்றதுக்கு பாத்தீங்கன்னா 247 நாள் தான் ஆகும். ஆனா அதே ஆக்சிஸ், அதாவது ஆர்பிட்ல இந்த வீனஸ் சுத்தி வர்றதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பல வருஷங்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதன் காரணமாக தான் எத்தனையோ பிளானட்ஸ் இருந்தாலும் ரொம்ப பெருசா தூரமா சுத்திட்டு ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு பார்த்தோம்னா அது வீனஸ் தான் சொல்றாங்க. எல்லாத்துலயுமே வீனஸ் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஆர்பிட்ல ஒவ்வொரு பிளானட்டுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சுத்தும். ஆனா இந்த வீனஸ் மட்டும் தான் கிளாக் வைஸ்ல சுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. எதுலையுமே நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தாம கிளாக் வைஸ்ல தான் சுத்தும். எல்லா பிளானட்ஸும் ஒரு சைட்ல போயிட்டு இருந்தாலும் இது ஒரு சைட்ல போகுது அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. மெர்க்குரியை கம்பேர் பண்ணும்போது வீனஸ்ல தான் ஹீட் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ? 462 செல்சியஸ் ஹீட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன? ஏன்னா அது சன்னை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கு. இருந்தாலும் ஹீட்டா இருக்கிறதுக்கான என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதனால கிரீன் கேஸ் ரிலீஸ் பண்ணும். ஸோ அதனால எப்பவுமே ஹாட்டா இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லலாம் வீனஸ்ன்னு சொல்றாங்க. நாம இங்கிருந்து எப்படி மூணை பார்த்து ரசிக்க முடியுமோ அதே மாதிரி நீங்க வீனஸை பார்த்து ரசிக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீனஸ்ல இருக்கக்கூடிய கிளவுட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சல்ஃபியூரிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கக்கூடிய கிளவுட்ஸ். அதனால எப்பவுமே அது ரொம்ப ஷைனியா கிளிட்டரியா இருக்குமா. நாம இங்கிருந்து ஒரு சில டைம் ஸ்டார் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்ம வீனஸை பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன ஸ்டார் மாதிரி. எர்த்தை கம்பேர் பண்ணும்போது வீனஸ்ல 90 டைம்ஸ் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலும் அங்க இருக்கவே முடியாது, ப்ரெஷர்லயே ஒளிஞ்சிருவோம். எல்லா பிளான்ஸும் அந்த ஆர்பிட்ல சுத்திக்கிட்டே தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது சுத்துதா, எவ்வளவு தூரம் சுத்தி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா யாரப்பா இந்த வீனஸை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் ஒரு மோஷன் பிளாட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன டாட் இருக்கும் அந்த வீனஸ் மேல. அதனால நம்ம நேரடியா பார்க்கும்போது, சும்மா நம்மளுடைய நேக் டைஸ்ல பார்க்கும்போதே அது எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கு, இவ்வளோ தூரம் நகர்ந்தா இவ்வளோ தூரம் சுற்றி வந்திருக்கு அப்படின்றத நம்மளால கணிக்க முடியும் அப்படின்னா இருக்கிற பிளானட்ஸ்லேயே வீனஸ்க்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கு. அண்ட் நம்ம பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு கெப்பாசிட்டி இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில வீனஸை பத்தின தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் தவிர நிறைய நாட்கள் பத்தின நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் தெரியாம இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 9ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 9ல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த இசையமைப்பாளராகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி தன்னை வளர்த்தெடுத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர் டி இமான் அவர்களுடைய குருவாக கருதப்படுகிற ஆதித்யன் அவர்களுடைய பிறந்த தினம் 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஆதித்யன் என்று சொல்லும்போது இவருடைய படங்கள் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த கார்த்திக் நடிப்பில் வந்த அமரன் படம் தான் வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த படம் தான் இவருக்கு முதல் படமாகவும் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த படத்துடைய பாடல்கள் வந்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. அந்த பாடல்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல அட வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், அந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலப்படுத்தியது ஆதித்யன் அவர்களை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்திலேயே வர சந்திரரே சூரியரே பாடலும் வந்து மிகப்பெரிய வெற்றி பாடல்களாக அமைந்தது. இந்த பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானாலும் அந்த படம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு வந்து அந்த படம் வந்து ஓடலை. இருந்தாலுமே அதன் பிறகு அடுத்தடுத்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டார் ஆதித்யன் அவர்கள். சீவல பெரிப்பாண்டி படம் வந்து இவருக்கு இன்னொரு மைல்கல் படமாக ஆதித்யன் அவர்களுக்கு அமைஞ்சது. அதுல வந்து அந்த கிழக்கு செவக்கையில நான் கீரை அறுக்கையில அந்த பாடல் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சது. இன்றளவும் பல பேர் சோக பாடல்கள்ல வந்து அதை ஸ்டேட்டஸா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது விதியே எழுதையில அந்த சாமியும் உறங்கியதே அப்படிங்கிற அந்த வரிகளை வந்து எல்லாருமே வந்து சோக பாடல்கள் அந்த ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி வந்து பல படங்களுக்கு, இது மட்டும் இல்ல, லக்கி மேன், சூப்பர் குடும்பம், கோவில்பட்டி வீரலட்சுமி போன்ற பல படங்களுக்கு வந்து ஆதித்யன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். இந்தியாவிலும் மலேசியாவிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இந்த பாப் பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் உருவாக்கி வெளியிட்டு இருக்கிறார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆதித்யன் கிச்சன் அப்படிங்கிற நிகழ்ச்சிகளையும் வந்து இவர் வந்து சிறப்பாக ஒரு 8 ஆண்டுகள் வந்து தொலைக்காட்சிகள்ல வந்து இவர் செய்திருக்கிறாருங்க. இப்படி வந்து புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளராக, அதாவது இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்ற பல மொழிகள்ல வந்து இவர் திரைப்படங்களுக்கு வந்து இசையமைத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் அது மட்டும் இல்ல, இவர் லிவிங்ஸ்டன் அவர்களுடன் சேர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இசைக்குழுவையும் நடத்தி ஒரு ஆர்கெஸ்ட்ரா டீமையும் வச்சுக்கிட்டு இவர் வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் ஆரம்ப காலத்துல வந்து இசையமைப்பாளராகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒளி வடிவமைப்பாளராகவும் திரைப்படங்கள்ல வந்து இவர் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த இப்படி சிறப்பு வாய்ந்த ஆதித்யன் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் 9ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஏப்ரல் 9ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1971ஆம் ஆண்டு பிறந்த மிகச்சிறந்த ஒரு நடிகராக அனைத்து படங்களிலுமே இவருடைய படங்கள் என்று சொல்லும்போது செல்லக்கண்ணு, அதே மாதிரி முதன் முதலாக இவர் வெற்றி படமாக அமைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிழக்கு சீமையிலே. யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்முடைய விக்னேஷ் அவர்கள், நடிகர் விக்னேஷ் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் 9ஆம் நாள். 1971ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு சீமையிலிருந்து உழவன், பசும்பொன், அதே மாதிரி நாடோடி மன்னன், அதுக்கப்புறம் சுயம்வரம் போன்ற பல வெற்றி படங்கள்ல வந்து விக்னேஷ் அவர்கள் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலா அவர்களுடைய இயக்கத்துல வந்து சேது படத்துல வந்து இவருடைய நடிப்பு வந்து பிரபலமாக பேசப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற விக்னேஷ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் 9ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.